ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய பூஜை ரூம் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய பூஜை வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பெரிய லெவலில் இல்லைனாலும் ஒரு செல்ஃபில் தான் என்னோடய சாமி படங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புது வருஷத்துக்கு முந்தின நாள் வந்து என்னோடய பூஜை பொருட்கள் எல்லாமே நான் க்ளீன் பண்ணேன். பெருசாக ரொம்ப அதெல்லாம் இல்லை, புளி மட்டும்தான் வச்சு நான் எப்போயுமே விளக்குவேன். புளி இருந்துச்சு அப்படின்னா, எலுமிச்சை பழம் இருந்துச்சுன்னா அந்த தோல் யூஸ் பண்ணுவேன். பழம் புழிஞ்சிட்டு அந்த தோல் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா அது, இது ரெண்டு மட்டும்தான் நான் எப்போயுமே யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சந்தனம் நம்ம யூஸ்வல் என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணுறது தான் பார்த்துட்ருக்கீங்க. கடவுள் இருக்கா இல்லையா, நம்பிக்கை அதை பற்றிலாம் எனக்கு தெரியலை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய கடவுள் நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர் இதில் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் ஒரு வேளை வீடியோ பார்க்கலாம். அவங்கள மனசு எதுவும் புண்படுற மாதிரி ஏதாவது நான் பேசியிருந்தேன் அப்படி பேச போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. என்னோடய மனசில் உள்ளதும் என்னோடய ஒப்பீனியனையும் என்னோடய லைஃப் ஸ்டைல் பற்றி தான் நான் இந்த விஷயம் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். ஸோ அப் என்னோடய லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டுவெல்த்து படிக்கும்போதே அப்பா இறந்துட்டாங்க. திடீர்னு ஹார்ட் அட்டாக்கில் சாப்பிட்டுட்டு படுத்தவங்க தான் இறந்துட்டாங்க டுவெல்த்து லீவில். அப்புறம் காலேஜு எல்லாமே எனக்கு கனவாகவே போயிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே எனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதாக போச்சு. நான் ஒரே பொண்ணு தான், நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான். அதுக்கு பிறகு என்னோடய லைஃப்பில் நான் இவ்வளோ தூரம் க்ராஸ் பண்ணி கடந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு அதுக்கு முழுக்க முழுக்க இந்த கடவுளோட எனக்கு அந்த இருக்க நம்பிக்கை மட்டும்தான் என்னை இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு அனுகிரகமும் இல்லை அந்த கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா எனக்கு வந்து லைஃப்பில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நியூ இயர் அண்ட் புது வருஷம் அன்றைக்குன்னு தமிழ் புத்தாண்டு அன்றைக்குன்னு காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு காலையிலே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கல்யாணத்துக்கு பிறகுமே நான் வேலைக்கு போனேன். நான் வேலைக்கு போகாமல் இல்லை, நான் வேலைக்கு போனேன். கல்யாணத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அப்பா இறந்ததுல இருந்து இப்போ இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் நான் வேலைக்கு போகாமல் இருந்தேன். மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். நல்லது கெட்டது எல்லாமே, தீபாவளி, பொங்கல், ஒரு முகூர்த்த நாள், ஒரு ஃபங்க்ஷனு, பிறந்த நாள், கல்யாண நாள், பசங்களோட பிறந்த நாளுன்னு எல்லா நாளுமே வேலை தான். ஏன்னா நான் போகணும் வேலைகள் எல்லாமே வந்து லீவ் போட்டால் சம்பளம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி வேலையாகவே எனக்கு அமைஞ்சிருச்சு. மெடிக்கல் ஷாப்பாக இருக்கட்டும், எல்ஐசி ப்ரீமியம் பாயிண்ட்டு இடத்துல வேலை பார்த்தேன், மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு கடையில் கணக்கு இது எழுதுகிற மாதிரி வேலை பார்த்தேன். எனக்கு என்னென்னா அப்புறம் என்னோடய பசங்களை பசங்க வளர வளர அவங்க ஸ்கூலுக்கு போகிற அழகையோ, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுற நேரமோ, அவங்கள குளிக்க ஊற்றுற நேரம், அவங்க கூட உக்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கூட எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. எனக்கு அதெல்லாம் அப்புறம் யோசிக்க ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், என்னோடய லைஃப் அப்படியே முடிஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து திருப்பி கிடைக்காது. நம்ம பசங்க குட்டியாக இருக்கும்போது அவங்கள அழகாக கொஞ்சி குளிக்க ஊற்றி சாப்பாடு ஊட்டி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற அழகை பார்க்குற ரசிக்கிறது, யூனிஃபார்ம் மாற்றி விட்றது, இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அப்புறம் நான் கடவுள்கிட்ட வேண்டு கேட்டு எனக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் இப்போ ஒன் இயராக ஒன் இயராக இனிமேல் வாழ்க்கையில் வேலைக்கே போகக்கூடாது, பசங்களோட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு திரு நான் அவ்வளோ ஒரு வரமாக அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனை மாற்றணும், என்னோடய மனநிலையை மாற்றணும், என்னோடய பொருளாதாரத்தில் நீங்கள் எப்படியாவது சப்போர்ட் பண்ணணும்னு கடவுள்கிட்ட வந்து நான் கேட்டு வரமாக கேட்டு வேண்டுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நா மூணுலேருந்து லாஸ்ட்லேருந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலையவே கம்ப்ளீட்டாக விட்டுட்டு என்னோடய பசங்க மட்டும்தான் என்னோடய உலகமாக நான் இருக்கேன். உண்மையாகவே சொல்கிறேன், இத்தனை கா வருஷம் நம்ம வேலைக்கு போயிட்டு இப்போ வீட்டில் இருந்து நம்ம பிள்ளைங்கள பார்க்குறது, வீட்டு வேலைகளை நிதானமாக பார்க்குறது, ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிக்கிறது, பாக்ஸில் சாப்பிட்றத விட தட்டில் சாப்பிட்றது சூடாக, உண்மையாகவே வந்து அது வந்து எனக்கு அவ்வளவு பிடிச்ச ஒரு லைஃபாக எனக்கு கொடுத்ததுன்னா உண்மையாகவே கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் தான். ஏன்னு கேளுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருந்துச்சு, வேறு வழியே இல்லை. கல்யாணத்துக்கு பிறகுமே ஹஸ்பண்டோட சேல்ரி வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அவரோட ச பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா விஷயத்தையுமே நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா எவ்வளோ சிரமமாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம சமாளிக்கிற திறமைய எனக்கு எப்படியாவது கொடு கடவுளே, பட்டு வேலைக்கு நான் போகாமல் பிள்ளைங்கள பார்த்துக்கிறணும், பிள்ளைங்களோடையே நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட நான் வரமாக தவமாக கேட்டு எனக்கு இப்போ அந்த வரத்தை கடவுள் கொடுத்து இப்போ ரிலாக்ஸாக பசங்களோட வீட்டில் இருந்து சந்தோஷமாக என்னோடய சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாம் போகுது. உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு இன்றைக்கி இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போயிருப்பேன். இவ்வளவு அமைதியாக வீடியோ எடுக்கிறதும் சரி, சாமி கும்பிட்டதும் சரி, பிள்ளைங்களுக்கு சம் வேணுங்கிறத சமைச்சு கொடுக்குறதும் சரி, கண்டிப்பாக என்னால் வேலைக்கு போயிருந்தால் முடிஞ்சிருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதோ பேச ஆரம்பித்து எதையோ பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஏதாவது என்னென்னா, நான் கடவுள்கிட்ட நம்ம க கடவுள்கிட்ட மனசு உருகி நமக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக கேட்க கே கேட்குறோம். அது நியாயமான விஷயம்னா கடவுள் வந்து கண்டிப்பாக சரி பண்ணி கொடுப்பார், அதை நமக்கு செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஒப்பீனியன். அது இது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு. அதில் இது முக்கியமான ஒரு விஷயம் என்னோடய லைஃப்பில் வந்து சொல்லலாம். ஏன்னா என்னோடய லைஃப் ஸ்டைலே வந்து இப்போதைக்கு மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
ஓகே, இது வரைக்கும் என்னோடய வீடியோவை வந்து பார்த்துருக்கீங்க. தமிழ் புத்தாண்டுக்கு நான் சாமி கும்பிட்டது சாமி கும்பிட்டதையும் கடவுள்கிட்ட நான் வரமாக கேட்ட வரம் கிடச்ச மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக நான் வந்து சுத்தமாக வேலைக்கே போக வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் என்னோடய ஃபேமிலி என்னோடய ஹஸ்பண்டோட சேலரிலேயே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அதை கொண்டு போகிற அளவுக்கு கடவுள் எனக்கு வந்து ஆசீர்வாதமாக கொடுத்து என்னோடய லைஃப் சந்தோஷமாக போகுது அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்து கேட்டதுக்கு thank you friends.